Metals. Metal is the pure conductor like the thermoflask is also. Sir, sir transfer எந்த ஏரியா சார்? சொல்லுங்கள் சார். சார் அதாங்க சார் புரியுதுங்க சார், நான் பார்த்துக்கிறேங்க சார். நீங்கள் டேரெக்டாக போட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன். ஆ நான் லிஸ்ட் எடுத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். வச்சுருங்க சார். சந்தனப்பட்டினம், அதிகாரம், திருச்சி, தூத்துக்குடி, பொள்ளாச்சி. ஹலோ ஹலோ, நான் இன்ஸ்பெக்டர் ராகவன் பேசுகிறேன். எனக்கு ஒரு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சாகணும். ஆந்திர பிரதேஷ்க்கும் தமிழ்நாட்டுக்கும் சென்ட்ரல் இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் என்ன டிஸ்ட்ரிக்ட்? சந்தனப்பட்டினம். ஓகே, அந்த இடத்தோட ப்ளூ பிரிண்ட் மாதிரி ஏதாவது இருக்குமா? சரி, அந்த ரெஃபரோட நம்பர் நான் சொல்லுங்கள். Okay, thank you. Refer number one nought three one three refer number one nought three. Refer number one nought three.
அப்புறம் number one three, number one three. இதுக்கெல்லாம் பின்னாடி இவங்க மூணு பேர் தான் இருக்காங்க. சார் நான் தான் பேசுகிறேன் சார். No problem sir. இது ஆல்ரெடி எனக்கு இப்படி தான் முடியும் தெரியும் சார். ஆனால் ரெஃபர் பண்ணி கேட்டேன் ஒரு கிட்ட ஒன் not த்ரீங்கிற பெரிய விஷயம் போல இருக்கீங்க சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு நான் பார்த்துக்கிறேன். ஓகே சார், ஓகே சார், வச்சிருங்க சார். நாளைக்கு ஒரு யுத்தத்தை பார்க்க போகிறோம். கான்ஸ்டபிள் பாரிஸ்.
சார் அந்த ஃபைல் சார்.
குட்.
என் பேர் காளி சார். கேபிஆர் யார் எடுத்தாலும் இவன் போட்டு சொல்லிடுவாங்க சார். இது ரொம்ப டேஞ்சரஸான கேரக்டர் சார்.
ஓஹோ, தேவா.
சார் இவன் அடுத்த பேர் தேவா சார். கேபிஆரில் எல்லா இல்லீகல் பிஸ்னஸும் இவன் தாங்க சார் பண்ணுவான்.
ஓஹோ, ரத்னம் என்கிற ரத்தினவேலு.
அடுத்து இவன் பேர் ரத்தினவேலன் சார். லாயர் மாதிரி காப்பாற்றிடுவாங்க சார்.
ஓஹோ,
சார் இதில் மூணு பேர் தேவா தாங்க சார். சார் செகண்ட் நாமிங்க சார். எல்லாத்துக்கும் இது ஒரு பதில் கிடைக்குங்க சார்.
நான் தேவா பிடிக்க விரும்பல, காளியை பிடிக்கலாம்.
காலேஜ் போங்க சார். போகலாங்க சார், போகலாங்க சார்.
காளியை மீட் பண்ணுறது ரெடியாரு கான்ஸ்டபிள் மனோஜ். ஹாய் காளி.
நீ தான் புதுசாக வந்த இன்ஸ்பெக்டரா?
ஆமாம், நான் தான். ஐம்பது தரேன், இந்த தொழிலை விட்டுரு.
ஐம்பது தடையா? நூறு தடை ஓடிரு, கண்ணெடுத்து போட்டுற போகிறேன். எந்திரா.
உன்னை பார்த்துக்கிறேன்டா கான்ஸ்டபிள்.
போடாங்கிட்ட.
வாங்க தேவா மீட் பண்ணலாம்.
யாருங்க சார்? தேவாங்க sir.
Fast.
Okay sir, okay sir.
Hi Deva, எப்படி இருக்க? எழுபது தரேன், இந்த தொழிலை விட்டு போயிரு.
சார் தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்க, ஏதோ கேட்டுருப்பாடா. ஏ
ஏய்
போயா.
பார்த்துக்கிறேன்டா உன்னை.
பெருசாக பிளான் பண்ணுறான், ஆனால் என்னன்னு தெரியல. ஏதோ பார்த்து இருந்துக்கணும். அவன் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கிட்ட தான் வந்தான், ஆனால் எதுக்குன்னு தான் தெரியல. வே அப்புறம் வேறு எதுவும் தெரியல. ஏ அவன் நம்ம ரெண்டு பேர்த்து கூட தான் பேசிக்கிறான், ரத்தனோடலாம் பேசல.
டேய், என்னடா நடக்குது? நேற்று உங்கள் ரெண்டு பேத்துக்கு இந்த போலீஸ்கார் பேசுகிறேன்னு சொன்னீங்க. இல்லை, இதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. கேபிஆருக்கு ஃபோன் பண்ணு.
ஏ ரத்னம், கேபிஆருக்கெல்லாம் தெரிய வேணாம்டா, கம்முன்னுறா. ம்
டேய் லூசு தானே பேசாதீங்கடா. சரி வாங்க போகலாம்.
சரி நீ போ, பார்த்துக்கலாம்.
படுத்திட்டாங்கல்ல. இப்போ நம்ம அடுத்து காட்டுவோமா? Follow me. வந்துருச்சு. ஆந்திர பிரதேசுக்கும் தமிழ்நாடுக்கும் இடையில இருக்கிறது அந்த சந்தனப்பட்டினம். சந்தனப்பட்டினத்தில் நம்ம திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறோம். திருவள்ளூர் ஹைவேஸ்லேயோ இல்லை ராணிப்பேட்டை ஹைவேஸ்லேயோ இது வரல அப்படின்னா ஹார்பரில் மட்டும்தான் இது போக முடியும். ஹார்பருக்கு எப்படி போகணும்னா ஆந்திர பிரதேசத்துலேருந்து மரம் கடத்திட்டு ஹார்பருக்கு வந்து அங்கேருந்து சென்னைக்கு போய் டிரான்ஸ்ஃபர். நீ என்ன பண்ணுற, ஃபோர்ஸை கூப்பிட்டு ஹார்பருக்கு போ. ரைட், ஹார்பரில் போலீஸ் இருக்காங்களா? அந்த மாதிரி எப்படி கடத்த முடியும்? மேபி போலீஸே ஹெல்ப் பண்ணலாம். நீ என்ன பண்ணுற, ஹார்பரில் ஃபோர்ஸை கூப்பிட்டு போ. அது மட்டும் இல்லாமல் டே ரா வேலூர் இருக்குல்ல, வேலூருக்கும் ராணிப்பேட்டைக்கும் இன்ஃபார்ம் பண்ணி திருத்தணிக்கும் இன்ஃபார்ம் பண்ணு. அப்புறம் என்ன பண்ணுறேன்னா சென்னைக்கு என்ன வந்தாலும் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேணான்னு சென்னை ஹார்பர் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஃபோன் போட்டுரு. எப்படி மாட்டிக்குவானுங்க. இதை மட்டும் பண்ணு. சொல்லுங்க மனோஜ்.
சார் கட்டையை பிடிச்சாச்சு சார்.
என்ன Really? Wait, நான் ஃபோன் பண்ணிக்கிறேன்.
Yes sir.
நீங்கள் அவங்கள கேர்ஃபுல்லாக ட்ரீட் பண்ணுங்க. நான் கூப்பிட்றேன். ஓகே. ஹலோ டிபார்ட்மெண்ட், எனக்கு எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் வேணும். ஸ்ட்ராங்காக ஹார்பருக்கு அனுப்புங்க. Tiruvallur harbour. Fast fast fast, do it fast. கரெக்டாக முடிச்சுட்டு போலாம். இல்லாடுறா, அவனுங்களை தேடி எதுக்கு போகணும்? இப்போ அவனையிலே நம்மளை தேடி வருவானுங்க. வாங்கடா த்ரீ இடியட்ஸ், எப்படி இருக்கீங்க?
தெரியும் அவரை பற்றி லூஸு. அவர் எவ்வளோ நல்லது செஞ்சுருக்கிறா தெரியுமா? பிஸ்னஸில் வந்த பணத்தை வச்சு ஏழைகளை கொடுத்துருக்கிறாரு. போடாடே.
அது தெரியாம தானே பிடிச்சி வச்சிருக்கிற. விடுற வேலையை.
என்னடா உளர்ற?
சாரி. ஓகே, இனிமேல் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட இருப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்.
சார், இனிமேல் இவங்க கூட ஃப்ரெண்ட்ஸாகவே இருப்போங்க சார்.
எஸ் மனோஜ், நீங்கள் போங்க, நான் கட்டி அனுப்பிடுறேன். ஆ, நீங்கள் கிளம்புங்க. மனோஜ் இரு. இப்போ என்ன பண்ணுற மனோஜ்? இப்போ எனக்கு இந்த கேபிஆருக்கு எதுக்கு யார் யார் இருக்காங்கன்னு லிஸ்ட் வேணும். ஐ மீன் அவங்கள அவங்க கூடயே பிஸ்னஸ் பண்ணுற ஆளுங்க. ஃபைல சீக்கிரம் கொடுங்க. Where is Tiruvallur? Tiruvallur செல்வமா? இந்த செல்வம் என்ன பண்ண காத்திருக்கானோ?
கேபிஆர்.
கேபிஆருக்காக நம்ம இறங்கி தாண்டா ஆகணும். ம்
கரெக்டாக சொன்ன காளி.
ம் அப்போ சூறானுடா. ம் ம் பார்த்து ஜாக்கிரதையாக தாண்டா போகணும். ம் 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 நான் ஃபஸ்ட்டு போகிறேன்.
அவனை போட்டாச்சு. அவன் சாடா.
காளி டேய்.
டே நீங்கள் போ போ போங்க போ போ. உங்கள் ரத்தனம் இருக்கான், அவனை போடுறா.
ஓ.
போ சாவுடா. இன்னும் கேபிஆர் மட்டும்தான். மூணு பேர் போட்டாச்சு, கேபிஆர் மட்டும்தான். அவன் மட்டும் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம்.
ம் ம் கேபி சார் வாங்க சார்.
உங்க தம்பிகளை கொன்னது.
ம் நினைக்காததான் நடந்து போச்சுங்க சார். முடிச்சு விட்லாங்க சார், வாங்க சார்.
உங்க தம்பியை கொண்டுட்டு எவ்வளோ சந்தோஷமா சுத்திட்டு இருக்காங்க பாருங்க.
ஏ நீங்கள் போ போ போங்க போ போ.
எல்லாம் போடுங்க சார், அப்படிதாங்க சார்.
செல்வம், பகையை இப்பவே முடிச்சுக்கலாம். தம்பி, அந்த சில்லற பசங்க எல்லாரையும் நீ பார்த்துக்கோ.
நான் பார்த்துக்கலாங்க சார், போங்க சார், போங்க சார்.
சார், நீங்கள் வாங்க போகலாம். உட்காருங்க சார்.
இந்த தொழிலுக்கு நான் முதல்ல எப்படி வந்து தெரிஞ்சுக்கணும்னா, முதல்ல நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். ஃபோன் அடிக்க.
ஹலோ
தப்பிச்சிட்டாங்க சார்.
ஏ மனோஜ், உனக்கு என்னாச்சு? ஹலோ ஹலோ, ஏ சார் செல்வம் சார், நான் மனோஜ்
தப்பு செல்வம் தப்பிச்சுட்டான். மனோஜுக்கு எதுவும் ஆகாது. செல்வம் நம்மளை தேடிதான்.
சார். மனோஜ் ஆபத்து சார். செல்வம் எதுக்கு சார் நம்மளை தேடி வரணும்? உங்களை தான் சார் தேடி வரணும்.
டைம் ஆயிடுச்சு. ஆ
செல்வம் நம்மளே எதுக்கு சார் தேடி வரணும்? உங்களை தானே தேடி வரணும்.
நீங்களும் பார்ட்னர்ல.
சார் எனக்கு புரியல
செல்வம் இங்கே வருவான். உங்களையும் என்னையும் போட்டு தள்ளணும். அவ்வளோதான் அவன்.
டேய், கேபிஆர் வீட்டு முன்னாடி நிற்கிறான், எப்போ வேணா வரலாம். கதை உடச்சு உள்ளே போடா.
சார். வாய்ஸ் ஏதோ கார் சவுண்ட் சார். போடலாம் சார்.
என்னடா ஜாலியாக சோஃபாவில் உட்காந்துட்டு இருக்கேன்.
கொஞ்சம்
சார் ஆளு போகிறாங்க சார். சார் போகலாம் சார். சார் பக்கத்தில் வந்துட்டோம் சார்.
கேபிஆர்னா நான் சொம்ப நினைச்சியா?
இத்தனை பேரோட இவன் இங்கே என்னடா பண்ணுறான்? டேய்
சூப்பர் சார். எப்படி சார்? செல்வம்
ஒரு நிமிஷம் செல்வம், திருந்தவே மாட்டியாடா நீ? சின்ன வயசுலேருந்து இதே தான் உனக்கு பிரச்சனையா இருக்கு.
கேபிஆர் சும்மா விட மாட்டேன்டா.
ஏ அவன் நம்ம ரெண்டு பேர்த்து கூட தான் பேசிக்கிறான், ரத்தனோடையெல்லாம் பேசல.
டேய், என்னடா நடக்குது? நேற்று உங்கள் ரெண்டு பேத்துக்கு இந்த போலீஸ்கார் பேசுகிறேன்னு சொன்னீங்க.
இந்த செல்வம் என்ன பண்ண காத்திருக்கானோ? ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த படம் உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். Because இது ஃபைவ் மந்த் ஒர்க்கு, ரொம்ப நாளாக பண்ணி பண்ணி இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சேட் நியூஸ் என்ன, இதுதான் எங்களோட லாஸ்ட் மூவி. இனிமேல் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ வராது. அதுக்கு ஒரு பெரிய ரீசன் இருக்குது. ஸோ அதை மீறி எங்களோட கண்டென்ட் லைக் பண்ணி பார்க்குறவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். கவின் பிருத்திவின் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அதோட லிங்க்கை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ என்ன சொல்கிறேன்னா, குட் பை ஃப்ரெண்ட்ஸ், பாய்.